நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முன்னூறு பெண்களை சீரழித்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் பிரிஜ்வல் ரேவண்ணாவை தட்டி தூக்கிய கர்நாடகாவினுடைய சிறப்பு புலனாய்வு காவல்துறையினர். என்ன அது முன்னூறு பெண்களா? ஏதோ ஒரு பெண்ணை ஏமாத்திட்டு காவல்துறைக்கு டிமிக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான், இன்னைக்கு மாட்டிக்கிட்டாயா அப்படின்னு சொன்னா கூட ஒரு லாஜிக்கு. ஆனா முன்னூறு பெண்களை சீரழிச்சிருக்கிறாயா, இது ஒரு நாள்ல நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. கிட்டத்தட்ட பல நாளா பல வருஷமா இதே வேலையாத்தான் இந்த மன்மதராஜா திரிஞ்சிருப்பான். எப்படியா கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியல. ஆடா, பெண்களை சீரழித்திருந்தா கூட பரவாயில்ல, இந்த பெண்களை கொடுமைப்படுத்தி மூவாயிரம் வீடியோக்கள் எடுத்திருக்கானா. மூவாயிரம் வீடியோக்கள் எடுத்திருந்தா கூட பரவாயில்ல, அந்த வீடியோவை எடிட் பண்ணி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பென்டிரைவ்ல அதை அப்படியே அப்லோட் பண்ணி வச்சிருந்தானா. எவ்வளவு காம கொடூரனா இருந்திருக்கான் பாருங்க. இந்த வீடியோவை பென்டிரைவ்ல போட்டு வச்சிருக்கான்னா வெளிநாட்டுக்கு கூட வித்திருப்பான் இல்லையா? இவ்வளோ சதி வேலைகளை செய்துட்டு போலீஸ்காரனில் மண்ணை தூவிட்டு எப்படியா தப்பிச்சுட்டு இருந்தான்? இத்தனை நாளும் தப்பிச்சுட்டு இருந்த இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா இன்னைக்கு எப்படியா மாட்டினா? காவல்துறை அணுக முடியாம இடத்துல இவன் இருந்தான்னா இவன் என்ன பெரிய தாதாவா, இவனுடைய பின்னணி என்னையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கேட்பீங்க. விரிவாகவே பார்த்துடலாம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்க. இப்போ தான் முதன்முறையாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய நண்பர்களை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய பின்னணியை பார்த்துடலாமா? ஹெச்டி தேவகவுடா, இவர் நம்ம நாட்டை ஆண்ட முன்னாள் பிரதமர். இவருக்கு ரெண்டு மகன்கள், H D Revanna, H D Kumaraswamy. H D Kumaraswamy தான் மதசார்பற்ற ஜனதாதளத்தினுடைய தலைவர், கர்நாடகாவை ஆண்டு இருக்கின்ற முன்னாள் முதலமைச்சர். இதுல தேவகவுடானுடைய மூத்த மகன் ஹெச்டி ரேவண்ணா, இவருடைய மகன் தான் பிரிஜ்வல் ரேவண்ணா. இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா பொறுத்த வரைக்கும் அசன் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எம்பியா இருக்கிறாரு. இப்பவும் தேர்தலில் போட்டிட்டு இருக்கான். ஆனா அவங்க தந்தையாரா இருக்கக்கூடிய ஹெச்டி ரேவண்ணா வந்து கர்நாடகாவில் எம்எல்ஏவா இருக்கிறார். இப்படி அரசியல் பின்னணி கொண்டவங்க, அதுலேயும் அதிகார மட்டத்தில் இருக்கக்கூடியவங்க. அதனால இவன் வந்து காவல்துறை இடத்துல சிக்காம இருந்தான் போல் இருக்குது. இல்லைன்னா காவல்துறையானது தட்டி தூக்கி இருக்கும். சரிங்க, இந்த மாதிரி பெரிய இடத்துல இருக்கின்ற பிள்ளைகளை காவல்துறை அணுகாம இருப்பாங்க, ஓகே தான். ஆனா இன்னைக்கு எப்படி மாட்டினான் அப்படின்னு சொல்லும்போது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுகிறது. அப்படி அறிவிக்கப்பட்டு பிரச்சாரமானது வலுக்கிறது. அப்படி பிரச்சாரம் வலுக்கின்ற போது தான் காங்கிரஸ் கட்சியினர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. பிரிஜ்வல் ரேவண்ணா வந்து பெண்களை சீரழித்திருக்கின்றான், அந்த வீடியோ எங்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு நாடாளுமன்ற தேர்தலுடைய முதல் கட்ட தேர்தலானது ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்கவிருக்கிறது. அன்னைக்கு காலையில பெங்களூரு பெங்களூரை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பென்டிரைவ்கள் இறைந்து போயிருக்கிறது கீழே. அந்த பென்டிரைவை எடுத்து பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி.
கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சருடைய அண்ணன் பையன் பிரிஜ்வல் ரேவண்ணா பெண்களை சீரழித்த காட்சிகள் அந்த பென்டிரைவ்ல இருக்குது. உடனடியாக சமூக வலைத்தளத்துல இவையெல்லாம் பரவுகிறது. இப்படி பரவனா சும்மா இருப்பாங்களா எதிர்கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க? ஏன்னா மதசார்பற்ற ஜனதாதளமானது பாஜகவுடன் கூட்டணியில் இருக்குது. பாஜக வீழ்த்த வேண்டும் என்றால் கிடைத்திருக்கின்ற துருப்பு சீட்டை சும்மா விட்டுருவாங்களா? அதனால பெண்களுக்கு எதிரான கொடுமை நடந்திருப்பதனால காங்கிரஸ் கட்சியினுடைய பெண்கள் அமைப்பானது களத்தில் இறங்கி போராட்டம் நடத்துகிறது. அப்படி போராட்டம் நடத்தி முதலமைச்சரை சந்திக்கிறது. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகாவினுடைய டிஜிபி அவர்களையும் சந்தித்து, அடா இவனை கைது செய்தே ஆக வேண்டும், உரிய விசாரணை நடத்தணும், அதனால ஒரு சிறப்பு புலனாய்வு குழு வந்து பார்த்தீங்கன்னா அமைக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனடியாக காங்கிரஸ் கட்சியினுடைய மகளிர் அமைப்பு வைத்த கோரிக்கையை ஏற்று நம்ம சித்தராமையா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு புலனாய்வு குழுவை அமைத்து உத்தரவிடுகின்றார். உடனடியாக பிரிஜ்வல் ரேவண்ணாவை பொறுத்த வரைக்கும், அடப்பாவிங்களே, என் மேல பழி போடுறீங்களே, நான் எந்த வித தப்பும் பண்ணல, உண்மையானது வெல்லும் அப்படின்னு சொல்லிவிட்டு அறிக்கையை விடுறான். அப்புறம் கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட தேர்தலானது நடக்கிறது. அந்த இரண்டாம் கட்ட தேர்தலானது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி நடக்கிறது. அந்த இருபத்தி ஆறாம் தேதியில அசன் தொகுதியில் நிற்கிறான் இல்லையா அந்த பிரிஜ்வல் ரேவண்ணா, அந்த தொகுதியில அவன் ஓட்டை போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி வெளிநாட்டுக்கு போயிடுறான். அப்படி வெளிநாட்டுக்கு போனதுனால இங்க இருக்கக்கூடிய கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சிக்காரங்க தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறாங்க. எப்படியாவது நீங்க கைது பண்ணித்தான் ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு போராட்டம் நடத்துறாங்க. அப்படி போராட்டம் நடத்துகின்ற பொழுது அவன் தான் வெளிநாட்டுக்கு போட்டானே, அதனால நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்தராமையா அவர்கள் வந்து ஒரு கடிதம் எழுதுறார். என்ன கடிதம் எழுதுறான்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பாஸ்போர்ட்டை முடக்கணுங்க, இல்லைன்னா பாஸ்போர்ட்டை கேன்சல் பண்ணணும், அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வருவான் அப்படின்னு சொல்லிட்டு சித்தராமையா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடு போயிருக்கிற பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்களை கைது செய்ய வேண்டும், திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதுகின்றாங்க. மோடியை பொறுத்த வரைக்கும் அந்த பாஸ்போர்ட்டை ரத்து பண்ணாங்களோ இல்லையோ நமக்கு தெரியல, ஆனால் லுக் அவுட் நோட்டீஸ் மட்டும் கொடுத்துட்டாங்க. எப்போ வந்தாலும் சரி இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்களை கைது செய்ய வேண்டும், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காவல்துறையை பொறுத்த வரைக்கும், யோ உன் மீது குற்றச்சாட்டு இருக்குது, எப்பயா திரும்பி வருவ அப்படின்னு சொல்லிட்டு பிரிஜ்வல் ரேவண்ணா கிட்ட கேட்குறாங்க. பிரிஜ்வல் ரேவண்ணாவை பொறுத்த வரைக்கும் ஒரு வாரம் பொறுத்துக்குங்க, நான் வந்து ஆஜராகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஏப்ரல் மாதம் கடைசியில சொல்றான். எங்க ஜெர்மன்ல இருந்துக்குன்னு முனிஷ் நகர்ல இருந்து வீடியோ கால் மூலமாக காவல்துறை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கோரிக்கை வைக்கிறான். ஆனா அவன் வர மாதிரி தெரியல. சரி இவன் எப்ப வந்தாலும் சரி கைது செய்வோம் அப்படின்றதுக்காக காவல்துறையினரை பொறுத்த வரைக்கும் விமான நிலையத்திலேயே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தையார் இருக்கார் பாருங்க, ஹெச்டி ரேவண்ணா, அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு எழுகிறது. இதற்கிடையில என்ன குற்றச்சாட்டு என்று பார்க்கின்ற பொழுது, தாம் பிள்ளைகளுக்கு வந்து இவர் பெண்களை கடத்தி சென்ற விஷயமானது அம்பலமாகிறது. அவங்க வீட்டில் வேலை செய்த பணிப்பெண்ணே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி ரேவண்ணா, அதாவது பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தையார் மீதே புகார் அளிக்கிறாங்க. உடனடியாக ஹெச்டி ரேவண்ணா அவர்கள் கைது செய்யப்படுகின்றார். ஏன்னா இப்படி கைது செய்யப்படுகின்ற பொழுதுதான் பிரிஜ்வல் ரேவண்ணாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி அதிகரிக்கும். அதுவும் இல்லாம கடைசி கட்ட தேர்தல் வரைக்கும் மதசார்பற்ற ஜனதாதளமும் பாஜக கூட்டணியும் பெண்களுக்கு எந்த அளவுக்கு துரோகத்தை இழைச்சிருக்கு பாத்தீங்களா அப்படின்னு பிரச்சாரம் பண்ண முடியும். அதற்காக பிரிஜ்வல் ரேவண்ணாவுக்கு எதிராகவும் ஹெச்டி ரேவண்ணாவுக்கு எதிராகவும் காவல்துறையானது அதிரடியான நடவடிக்கைகளை எடுக்கிறது. இதற்கிடையில ஹெச்டி ரேவண்ணா பொறுத்த வரைக்கும் ஐயா நான் இந்த தப்பே பண்ணலையா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் போய் வாதாடுறாரு. உடல்நிலை வந்து பாதிப்படைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிவிட்டு பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தையார் வந்து அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை கிட்ட சமர்ப்பிக்கிறாரு, நீதிமன்றத்திலையும் சமர்ப்பிக்கின்றாரு. எனக்கு ஜாமீன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. வெளியே வந்துட்டா நம்ம தப்பிச்சுக்கலாம் என்றுதான் அவங்களுடைய எண்ணம். இதற்கிடையில மதசார்பற்ற ஜனதாதளத்தில் இருந்த பல பெண்களும் வந்து ஐயா என்ன வந்து இந்த ஹெச்டி ரேவண்ணா அவர்கள் அவங்க மகனுக்கு விருந்தாக படைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புகார்கள் வருகிறது. அதுவும் இல்லாம பல ஊராட்சி மன்ற தலைவர்கள்லாம் வந்து ஐயோ இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்களை எங்களை சீரழித்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு எக்கச்சக்கமான குற்றச்சாட்டு எழுகிறது. என்னடா இது, ஒரு சில பெண்கள் தான் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா புற்றீசல் மாதிரி பெருகிக்கிட்டே இருக்குதே அப்படின்னு நினைச்ச சித்தராமையா அவர்கள் யார் யாரெல்லாம் இந்த பிரிஜ்வல் ரேவண்ணாவால் பாதிக்கப்பட்டிருக்கீங்களோ அவங்கெல்லாம் வந்து புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு சிறப்பு எண்ண அறிவிக்கிறார். பிரிஜ்வல் ரேவண்ணா கைது செய்கின்ற பொழுது உங்களை விசாரணைக்கு அழைப்போம், அதற்கு முன்பாக காவல்துறையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முகத்தையோ பெயரையோ வெளியே காட்டாம உங்களிடம் விசாரணை நடத்துவாங்க, உரிய ஆவணங்களும் ஆதாரங்களும் இருந்தால் கொடுங்க, உரிய நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்முடைய சித்தராமையா அவர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பு ஹெல்ப் லைனை வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கிறார். அதன் மூலமாக இன்னும் ஏகப்பட்ட பெண்கள் வந்து புகார் அளிக்கிறாங்க. அதாவது முந்நூறு பெண்களையும் தாண்டி எக்கச்சக்கமான பேர் புகார் அளித்ததுனால இவனை விடவே கூடாது என்று சித்தராமையாவும் சரி சிவகுமார் அவர்களும் களத்தில் இறங்குறாங்க. காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுல விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையில ஹெச்டி தேவகவுடா அவர்களுக்கும் சரி மதசார்பற்ற ஜனதாதளத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய குமாரசாமி அவர்களுக்கும் அரசியல் ரீதியாக நெருக்கடி ஏற்படுகிறது. அதுலயும் ஹெச்டி தேவகவுடா கிட்டத்தட்ட அவருக்கு தொண்ணூறு வயதுக்கு மேலாகி போச்சு. பழுத்த அரசியல்வாதி, பிரதமராக வேற இருந்தார். அவனுடைய பேரனை பொறுத்தவரை இந்த மாதிரி தப்பான வேலையில ஈடுபட்டான், அதுவும் பெண்களை கொடுமைப்படுத்தி வீடியோ எடுத்து பெண்களை போட்டு அது எத்தனை பேருக்கு வித்தான்னு கூட தெரியல அப்படின்னு குற்றச்சாட்டு வந்த பிறகு, ஏண்டாப்பா நீ செய்யதெல்லாம் செஞ்சுட்டு நீ போய் ஜெர்மனில் உட்காந்துக்குவியா, நியாயமா கிளம்பி வா, என் மானம்தான் போது, நீ ஆஜராக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அனுதினமும் வந்து என் வீட்டில் தான் நோட்டீஸ் ஒட்டுறாங்க. ஒரு நாட்டுக்கு பிரதமராக வேலை பார்த்துட்டு அரசியலில் தூய்மையாக இருந்துட்டு பெண்களை சீரழித்தான் என்ற குற்றச்சாட்டு எதுக்குயா?
நீ தப்பு பண்ணலைன்னா நீ அழகா வந்து பெங்களூர்ல வந்து காவல்துறை இடத்த சரணடைஞ்சு நீ தப்பு பண்ணாத விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரமாக கொடுக்கலாம் இல்லையா? நீ அங்கே உட்காந்துக்கிட்டீங்கன்னா எங்களை அல்லவா குடையிறாங்க பொதுமக்கள் மத்தியில், என் மானம் போதியா அப்படின்னு சொல்லிவிட்டு உடனடியாக நீ வந்து ஆஜராக வேண்டும் என்று சொல்லிட்டு ஹெச்டி தேவகவுடா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரனுக்கு மிரட்டல் விடுறார். உடனடியாக இதற்கு இடையில பிரிஜ்வல் ரேவண்ணாவை வந்து மதசார்பற்ற ஜனதாதளத்தின் கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கிறாங்க. கட்சியில இப்போ அவர் கிடையாது. இனி கட்சி காப்பாற்றும் என்றெல்லாம் நம்ம நினைக்க முடியாது, குடும்ப உறுப்பினர்கள் தான் காப்பாற்றுவாங்க. அதனால கட்சியும் கைவிட்ட பிறகு நம்ம குடும்ப உறுப்பினர் கோரிக்கை வைத்தும் நம்ம ஏற்கலன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் குடும்பமும் கைவிட்டுரும், அதுக்கப்புறம் காப்பாற்ற முடியாது அப்படின்னு நினைச்ச பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள், எப்பா சாமி நான் வந்து ஆஜராகிறேன், நான் வந்து இந்த மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வந்து காவல்துறை இடத்துல சரணடைகிறேன், நீங்கள் எனக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் கர்நாடகாவில் இருக்கக்கூடிய பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் போய் மனு தாக்கல் பண்றார். அவசர வழக்காக விசாரிக்க சொல்றாங்க. அவர் கர்நாடகாவில் வந்து இறங்குகின்ற போது ஜாமீன்ல வெளியே இருக்கணும். காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கைது பண்ணக்கூடாது. விசாரணைக்கு வேண்டுமானாலும் அழைக்கட்டும், நான் போய் விளக்கம் அளிக்கிறேன், ஆனால் கைது பண்ணக்கூடாது. அந்த கைதிலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக முன்ஜாமீன் போடுறாங்க. ஆனால் கர்நாடகாவுடைய சிறப்பு நீதிமன்றமானது அதை விரைவாக எடுத்து விசாரிக்கிறோம் அப்படின்னு அந்த மனுவை வந்து பார்த்தீங்கன்னா அவசர மனுவாக எடுத்துக்கொள்ளவே இல்லை. அதனால அவருடைய ஜாமீன் மனுவானது அப்படியே கிடப்பில் இருக்குது. இதற்கிடையில பிரிஜ்வல் ரேவண்ணாவுடைய தந்தையார் ஜாமீன்ல வெளியே வந்துடுறார். அப்படி ஜாமீன்ல வந்த பிறகு இப்போ பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள் கண்டிப்பாக கைதாக வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. இல்லைன்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு குமாரசாமியிலேருந்து எல்லாரையும் தூக்கி உள்ள போடுவாங்க போல இருக்குது காங்கிரஸ் கட்சியில. அதனால குடும்பத்தினர் அழுத்தம் கொடுத்ததுனால நம்ம இப்போ போய் சரணடைஞ்சாதான் குடும்பமானது நமக்கு பின்னாடி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள் ஜெர்மன் முனிச் நகர்ல இருந்து லுப்தான்சா விமானத்துல பார்த்தீங்கன்னா பெங்களூரு நைட்டு ஒன்றரை மணிக்கு வந்து இறங்குறாரு. அவர் வந்த இறங்கின உடனே தட்டி தூக்கணும் என்று காவல் காத்து கொண்டிருந்த கர்நாடகாவுடைய சிறப்பு புலனாய்வு காவல்துறையினை பொறுத்த வரைக்கும் அவரை கைது செய்தாங்க அதிரடியாக. அதாவது இந்த பிரிஜ்வல் ரேவண்ணா பொறுத்த வரைக்கும் முந்நூறு பெண்களை சீரழித்ததாக குற்றச்சாட்டு. ஆனால் அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அடா பாவிங்களே, நான் அந்த மாதிரி தப்பே பண்ணலையா, ஏன் இப்படிலாம் பொருளை கலப்புறீங்க, ஒரு அரசியல் குடும்பத்தில் இருந்தா, அதாவது உங்கள் வெற்றிக்கு நாங்கள்லாம் தடையாக இருப்போம் என்று இருந்தா இப்படியா பழி சுமத்துவீங்க, நான் வரேன் பார்த்துக்கிறேன் ஒரு கையை அப்படின்னு சொல்லிட்டு பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள் பேட்டி அளித்திருக்கிறான்னு வச்சுங்களேன். அவனுடைய ஆஸ்தான ஜோதிடர்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி கேட்டிருக்கான், என்னங்க இந்த நாளில் வரலாமா, இந்த டைமில் சரணடையலாமா, எனக்கு ஏதாவது எதிர்காலத்தில் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லிவிட்டு ஜோதிடர்கிட்ட நேரத்தை எல்லாம் கலந்து ஆலோசித்து விட்டு அதற்கு பிறகு வரான். நைட்டு ஒன்றரை மணிக்கு கைது பண்ணுறாங்க. நேராக இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் ஆஜர்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் சிறையில் தள்ளுறாங்க.
அதற்கு பிறகு கர்நாடகாவுடைய சிறப்பு புலனாய்வு குழுவினரை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய கஸ்டடியில் அவரை கூடுங்க, விசாரிக்கணும், நிறைய பெண்களும் புகார் அளித்திருக்கிறாங்க, அதனால அந்த புகாருடைய தன்மை எந்த அளவுக்கு உண்மை என்பதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு பார்த்து உறுதிப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை போலீஸ் காவலில் எடுப்பதற்காக நீதிமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முறையிட்டு இருக்காங்க. பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள் முந்நூறு பெண்களை சீரழித்திருந்தால் நிச்சயமாக அவனுக்கு உரிய தண்டனை தரணும். அந்த தண்டனையை பொறுத்த வரைக்கும் இனி இந்தியாவில் யாரும் பெண்கள் மீது கை வைப்பதற்கே வந்து பார்த்தீங்கன்னா தயங்கணும். அதாவது ஆட்சி கட்டில் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணலாம், யாரை வேண்டுமானாலும் சீரழிக்கலாம், யாரும் கேட்க மாட்டாங்க அப்படின்றதும், அதுலேயும் சீரழித்ததும் இல்லாமல் விதவிதமாக வீடியோ எடுப்பது, அதை பென்ட்ரைவில் போட்டு பல பெரும் புலிகளுக்கு கொடுத்து ரசிக்க செய்வது என்ற விஷயமெல்லாம் நிறைய குற்றச்சாட்டாக இருக்குது. இது சாதாரண மனிதன் செய்கின்ற செயலா, யாரோ ஒரு சைக்கோ செய்கின்ற செயல் போல எனக்கு தெரியுது. அதனால் பிரிஜ்வல் ரேவண்ணாவை பொறுத்த வரைக்கும் தப்பு பண்ணியிருந்தால் தண்டனை அனுப்பிக்கிட்டோம். இல்லை இது வேற ஒருத்தர் தான், உண்மையாகவே பிரிஜ்வல் ரேவண்ணா கிடையாது, அந்த ஆள் அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்று காங்கிரஸ் ஐடியா பண்ணியிருந்தால் கண்டிப்பாக நிரபராதியாக அவர் வெளியே வரணும். நம்மளை பொறுத்த வரைக்கும் பெண் மீது கை வைக்கிறவனுக்கு கை இருக்கக்கூடாது என்பதுதான் நம்முடைய எண்ணமே. எப்பொழுதுமே சரி, எப்பொழுதும் சரி, புறக்கணிக்கப்பட்டவர்கள் பக்கத்தில் தான் நம்ம எப்போதுமே இருக்கணும். அந்த மாதிரி ஆண் சமூகத்தில் இன்னைக்கு பெண்கள் ஒடுக்கப்பட்டு கொண்டு இருக்கின்ற பொழுது வீட்டில் வேலை செஞ்சவங்க, கட்சி ஆஃபீஸில் வேலை பார்த்தவங்க, அவங்க கட்சியில் இருந்தவங்க, அவங்க கட்சி மூலமாக வெற்றி பெற்ற ஊராட்சி மன்ற பெண் தலைவர்கள், இப்படி முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து கட்சி ரீதியாக ஆலோசனை நடத்துகின்ற போது இவன் விருந்துக்கு அழைத்திருப்பதாக தகவல். பார்த்துக்குங்க, ஏழைப்பாழையா இருந்து அரசியல் களத்தில் வந்து வாழ்க்கையில் முன்னேறணும், மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. அதில் ஒரு சில பெண்கள் தான் அரசியலுக்கு வராங்க. ஆனால் அந்த பெண்களே இவன் சீரழிச்சிருக்கிறான்னா இவன் எப்பேற்பட்டவனா இருந்திருப்பான் பாருங்க. அதனால் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் மகளிர் காங்கிரஸை களத்தில் இறங்கி போராட்டம் நடத்தி வழக்கு பதிவு செய்து பிறகு பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்களை உள்ள தூக்கி போட்டிருப்பது பாராட்டத்துக்குரிய விஷயம். சரி நண்பர்களே, பிரிஜ்வல் ரேவண்ணா அவர்கள் தப்பு செய்தாங்க அப்படின்றதுக்கான நிறைய ஆதாரம் இருப்பதாக காவல்துறை சொல்றாங்க. இது அரசியல் பழி வாங்குதலா இல்லை உண்மையான குற்றவாளி தானா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.